நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இழந்தது 2 மடங்காக திரும்ப கிடைக்கும் ஒரு சரியான ஒரு நேர காலகட்டம். தொலைச்ச இடத்துலதான் தேடணும்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க இழந்தது, உங்களை விட்டு விலகி போனது, நீங்க தவற விட்டது மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேர காலகட்டம். அதை கெடுத்தவனே உங்க கையில திரும்ப கொடுக்க போகிறான். ஆமாங்க, சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்தில் கிடைக்க போகின்ற பலனை பத்தி தான் பார்க்க போறோம். சோ நீங்க meena rasi revathi நட்சத்திரத்துல பிறந்திருந்தா தவறாமல் முழுமையா அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி காலகட்டம். இந்த சனி பகவான் கூடுதல் பொறுப்புகளும் கடமைகளும் உங்க மீது சுமத்தப்பட்டிருக்கும். ஸோ எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த வேலை முடியாமலே தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கும். ஸோ அது வேலையிலும் சரி, உறவுகளிலும் சரி, யாரையும் நீங்க இந்த ஒரு நேரத்துல திருப்திப்படுத்தணும்னு நினைச்சிடாதீங்க. யாருக்கிட்டையும் நீங்க நல்லவன்றதை நிரூபிக்கணும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்களுடைய உறவுகளுக்கு உங்களை பத்தி நீங்க புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவு பேச்சுவார்த்தைகள் பேசினாலும் அது வீண்தான். அப்ப என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, காத்திருப்பது காலமே சரியான ஒரு வழியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்க பண்ண வேண்டியது வெயிட் பண்ணுங்க. உறவுகளாகட்டும் வேலையாகட்டும் உங்களை புரிந்து கொள்வதற்கு அந்த சரியான ஒரு நேர காலகட்டம் வந்து சேரும். சரிங்களா? சரி, எப்படிப்பட்ட அந்த நேர காலகட்டம் தான் இப்போ வந்திருக்குது? ஆமாங்க, சனிவனுடைய வக்ர காலகட்டம். சனிபகவான் ஜூலை மாதம் முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை வக்ரகதியில பயணிக்க போகிறார். வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி பயணிக்கும். நல்ல ஒரு கிரகம், சுப கிரகம் குரு பகவான் வக்ரம் அடைந்தால் நல்லதை அவரால் பண்ண முடியாது. அதே போல அசுப கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்தால் கெட்டதை அவரால் செய்ய முடியாது. எந்தெந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு கெடுதல் செஞ்சாரோ அந்த விஷயத்துலலாம் அவரே நல்லது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாவார். சோ அவரே அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வையும் கொடுப்பார். இப்போ revathi நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கு? revathi நட்சத்திரத்துக்கு அடுத்து பின்னோக்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். ஏன்னா 12 ராசியில கடைசி ராசியா வர்றது meena rasi. 27 நட்சத்திரத்துல கடைசியா வரக்கூடிய நட்சத்திரம் revathi நட்சத்திரம். இப்போ சனிவன் பின்னோக்கி பயணிக்க போறார். இந்த தடவை ராசி மாறலங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரம் நோக்கி மட்டும்தான் அவர் பயணிக்க போறார். ஸோ நட்சத்திரம் மட்டும்தான் மாறாரு. ஸோ வக்ர நட்சத்திர பயிற்சின்னு சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய revathi நட்சத்திரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உத்திரட்டாதி மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்க போகிறார். ஸோ எந்தெந்த விஷயத்தில் அவர் பிரச்சனை கொடுத்தாரோ அந்தந்த விஷயத்துல அவரே தீர்வையும் கொடுக்க போறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுக்குரிய நட்சத்திரம், அவருக்குரிய நட்சத்திரம். சரிங்களா? இப்போ இந்த சனி பகவானுக்குரிய வீடுகள் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய meena ராசிக்கு 11ஆம் வீடான மகரத்திற்கும் 12ஆம் வீடான கும்பத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடியது. சரிங்களா? அவரே தான் சனி பகவான். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் பிரச்சனை கொடுத்துருப்பார். அப்போ revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கணக்கு வழக்குகளில் கோட்டை விட்டு பண விஷயத்தில் தவற விட்ட அந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப்போகுது. ஒரு இன்சூரன்ஸ் பணம், ஒரு பிஎஃப் பணமா இருக்கலாம், உங்களுடைய தொழில் ரீதியான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாப பணமாக இருக்கலாம், அதை மிஸ் பண்ணியிருந்தீங்க. அதே போல மற்றவர்கள்ட்ட ஒரு கடனாக கொடுத்த பணம் அது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்காம லாக்கா இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட பணம் மீண்டும் இந்த பண ரீதியான பிரச்சனை முடிவடைந்து அந்த பண ரீதியான வசூல் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கப்போகுது. ஸோ எதிர்பார்த்த பணம் அது உங்களுடைய பணமாக இருக்கலாம். பண ரீதியா அந்த பிரச்சனை தொடங்கி வைத்த சனி பகவான் அந்த பணத்தை உங்ககிட்டயே திரும்பவும் வசூல் பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ஆக மொத்தம் வேலையில் பேலன்ஸா இருக்கக்கூடிய சம்பளம், தொழிலில் கிடைக்க வேண்டிய பண பங்கு லாபம் கிடைக்கும், சொத்துக்கள் ரீதியான பங்கு ஷேரும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கூட பிறந்த அதுவும் மூத்த சகோதர சகோதரிகள் அவர்கள் வழியில் ஒரு நல்ல காரியம் நடக்கும். உங்களுக்கும் அவங்களுக்கு இருந்த ஒரு சண்டை தகராறு பிரச்சனை முடிவுக்கு வரும். அவங்களால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிக்கப்படும். சரிங்களா? ஸோ இது நடைபெறக்கூடிய ஒரு சரியான ஒரு காலகட்டம். அடுத்து 12ஆம் இடம் கும்பராசிக்கு இந்த சனிவான் அதிபதி உங்களுடைய Meena ராசியில தான் சனி பகவான் இருக்கிறார். அப்போ விரய செலவுகள், அதுவும் சுப விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒண்ணு வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, அல்லது வீடு வாங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ வீடு கட்டுவதற்கு வாங்குவதற்கு சரியான நேர காலகட்டம். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் மாமியார் வீட்டுக்கு, அதாவது திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உண்டு. சரிங்களா? ஒண்ணு பெண்களுக்கு புகுந்த வீட்டுக்கு போகக்கூடிய யோகம் உண்டு. அதே ஆண்கள் கேட்டால் இந்த வெளிநாடு யோகங்கள், வேறு மாநிலத்துல ஒரு வேலைக்காக ஒரு தொழிலுக்காக இடம் பெயர்வது, அது காரணம் என்னன்னா வேலையா தான் இருக்கும். சரிங்களா? வேலை நிமித்தமாக ஒரு இடமாற்றம் கண்டிப்பா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனிவன் பயணிக்கக்கூடிய, அது வக்ர காலகட்டத்தில் பயணிக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். ஸோ revathi நட்சத்திரக்காரங்களுக்கு அது உறுதியான முறையில் நடக்கும். ஏன்னா படித்த படிப்பிற்கேற்ற ஒரு உத்தியோகம், ஒரு வேலைன்றது அமையக்கூடிய ஒரு தருணம். சரிங்களா? ஸோ இது போக அடுத்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை அவர் பயணிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் குருவானுக்கிற நட்சத்திரம். கோச்சார ரீதியாக அந்த குருவான் எங்க இருக்கிறாரு? உங்களுடைய Meena ராசிக்கு 4ஆம் வீடான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். மிதுனத்துக்கு அதிபதி யாரு? புதன். புதன் யாருன்னு கேட்டா உங்களுடைய revathi நட்சத்திரத்துக்கு அதிபதியே புதன் பகவான். ஸோ இப்ப revathi நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் மூலமாக, அது வக்ரகதியில உங்களுக்கு என்ன நடக்கும்னா, புதுசாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, தங்க நகை வாங்குறது, ஆடம்பர பொருட்கள், அது அத்தியாவசிய பொருட்கள் தான் சொல்ல முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொருட்கள், முக்கியமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம், கார், வண்டி வாகனம், டூ வீலர் மற்றும் சொத்துக்கள் விஷயத்துல sontha veedu போன்ற விஷயங்கள் வாங்குறதுக்கு யோகங்கள் உண்டு. கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு பாக்கியம் இருக்குது. வீட்டில் உள்ள பெண்களுக்கு ஒரு ஏஜ் அட்டன் பண்ற சுபகாரியங்கள் நடக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய உறவுகள் சார்ந்த பெண்களுக்கு அது நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ பெண்கள் வழியில் ஒரு நல்ல காரியம் revathi நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நடக்க போகிறது. ஓகேங்களா? இது தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். Kulanthai bakiyam கிடைப்பதற்கு யோகமான ஒரு நேர காலகட்டம். மேலும் தொழில் ரீதியான போட்டிகளும் தொழில் ரீதியாக இருந்த கடனும் இப்போ குறை. கண்டிப்பா இதன் ரீதியா தொழில ஒரு திருப்தியும் ஒரு பெயர் புகழோடு சேர்ந்து பண லாபமும் கிடைக்கக்கூடிய தருணம். தொழில் தொடங்குறவங்க தைரியமா இந்த நேரங்களை தொழிலை தொடங்கலாம். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமைகள், அவங்களுக்கு ஒரு திருமணம் ஒன்று செய்து முடிப்பீர்கள் இந்த revathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள். சரிங்களா? அதே போல படிப்பு சம்பந்தமான விஷயத்துல revathi நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா படிப்புல இவங்க கெட்டிக்காரங்க தான். revathi நட்சத்திரக்காரங்க அதுல அடிச்சுக்க முடியாது. சொல் புத்தியை விட சுய புத்தி உங்களுக்கு அதிகம். அதனால் அந்த புத்தியை வைத்து கண்டிப்பா படிப்பு விஷயத்தில் பட்டம் பெறுவீர்கள். அரியெல்லாம் சரி பண்ணுவீங்க. கலைத்துறை சார்ந்த தொடர்பில் நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தி உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க. உங்களுக்குன்னு ஒரு பெயர் புகழை, ஒரு இமேஜை நீங்க கிரியேட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள். சரியான வேலை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலையாட்கள் அல்லது தொழிலாளர்கள் உங்களுக்கு அமைவாங்க. கூட வேலை பார்க்கக்கூடிய நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் அமையப்படுறது உறுதி இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. அந்த பார்ட்னர்ஷிப் மாறுவதாலும் கிடைப்பதாலும் தொழிலில் விட்டதை நீங்க பிடிச்சிருவீங்க. சரிங்களா? தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை நீங்க சரி பண்ணிடுவீங்க. இதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியா உங்களுடைய ஜென்மத்தில், அதாவது மீன ராசிக்கு அதிபதி guru பகவான், அந்த மீன ராசியில தான் sani பகவான் வக்ரகதி அடைகிறார். அப்போ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அந்த சுவர் சொல்றது உடம்பு தாங்க. எந்த விதமான யோகமாக இருந்தாலும் இல்லை கஷ்டகாலமாக இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உடம்புன்னு ஒன்று சரியா இருக்கணும். அப்படிப்பட்ட உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு நினைச்ச கவலைப்பட்டு மன ரீதியான ஒரு கவலைகளை உங்களுக்கு அந்த பயத்தை நீக்கி உடல் ஆரோக்கியமும் மன தெளிவும் அடையும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் கரெக்டாக இருந்தா, உடலும் மனசும் தெளிவாக இருந்தா எடுக்கிற ஒரு இன்டர்வியூல, அட்டன் பண்ற இன்டர்வியூல ஜெயிச்சு அந்த வேலையை தக்க வச்சிருவீங்க. எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசாங்க வேலையை பெற்றுருவீங்க. அதே போல உடல் ரீதியான நோய்கள் சரியாகும். எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் உங்களுடைய நோய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். சரிங்களா? இந்த நேரத்தில் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அதே போல அந்த ஏவல், பில்லி, சூனியம், வசியம், ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை அல்லது தேவையில்லாத மது பழக்கங்கள், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருக்கக்கூடியவங்க அதிலிருந்து ஒரு விடுதலை அடைகிறதுக்கு, அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழிவகை இந்த சனி வக்ர காலகட்டத்தில் கிடைக்கும். ஸோ அதே போல நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி இழந்த இடத்தில் 2 மடங்காக திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது எதுனா கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் உறவுகள், தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கொடுத்த பண வரவுகள், அந்த பணமானது 2 மடங்கா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யோகம் உண்டு. தொழில் ரீதியாக பண லாபங்கள் 2 மடங்கா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து சுகங்கள் நிச்சயமான முறையில் இந்த டைம் உங்களுக்கு ஒரு புதிய சொத்தோ அல்லது புதிய ஒரு சொத்துக்களையோ உருவாவதற்கு, வாங்குவதற்கு யோக காலகட்டங்கள் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த சனி வக்ர காலகட்டத்தை சரியா பயன்படுத்தினா revathi நட்சத்திரக்காரங்கள் நீங்க இழந்ததை அனைத்தையும் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? அது வரவா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், வழிபாடுகள் எடுத்துக்கணும். இந்த revathi நட்சத்திரத்துல சனிவன் இப்போதைக்கு வரமாட்டார். சரிங்களா? இருந்தாலும் சனிவானுடைய வழிபாடுகள் சனிக்கிழமை என்று சனிவானுக்கு மாலை 6 மணிக்கு மேல் எள்ளு தீபம் ஏற்றி வணங்கிவிட்டு வர மிகப்பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். அதே போல வெள்ளிக்கிழமை இரவே ஒரு கருப்பு உலர் திராட்சையை தண்ணீர்ல ஊறப்பட்டு சனிக்கிழமை அதிகாலையில் இருந்துச்சு அந்த உலர் திராட்சையை காக்கைக்கு உணவாக போடும்போது மிகப்பெரிய அளவு தனவசியம் உங்களுக்கு ஏற்படும். பணம் வந்தா பத்தும் பறந்தும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணப்பிரச்சனை தீராத பணப்பிரச்சனை தீர்ந்து போகும். ஓகேங்களா? பணவரவுக்குண்டான யோகம் உண்டு. இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய Meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தெரு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். போம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.